போக்கியம் என்ற சொல் நம்ம எல்லாருக்கும் பழக்கத்தில் இருக்கக்கூடிய சொல். இப்போ ஒரு தொழில் நிறுவனம் நாம் செய்யணும்னு நினைக்கிறோம், இட வசதி எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஒரு ஏற்கனவே ஒருத்தர் தொழில் நடத்தி கொண்டிருந்தவர் அதை நடத்த முடியல, நிறுத்தி வச்சிருக்கிறார். நாம் போனோம், எல்லாம் பிடிச்சி போச்சு. அவர் சொன்னார், இங்கே பாருங்க, இந்த இடம் இந்த இயந்திரம் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன், எனக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற தொகைக்கு வட்டி இல்லை, என்னுடைய இடத்துக்கோ கட்டிடத்துக்கோ வாடகை இல்லை. அதனால் அதுக்கு பேர் என்ன பேர்? போக்கியம்னு பேர். அப்போ நான் அந்த என்னைக்கு அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு அந்த நிறுவனத்துக்குள்ளே நான் போகிறேனோ அப்போவே அந்த நிறுவனம் என்னுடையது, ஆனால் என்னுடையது அல்ல. எங்கள் கையெழுத்து போட்டாச்சு, கொடுத்தாச்சு, சரி அந்த மிஷின் என்னுடையது தான், நான் தான் பாதுக்கணும். அதில் ஏதாவது ரிப்பேர் ஆச்சுன்னா நான் தான் செலவு செய்துக்கணும், நான் தான் பார்க்கணும். ஆனால் என்னைக்கு இந்த ஒப்பந்தம் கையெழுத்து முடிகிறதோ அன்னைக்கு அவர் கொடுத்த மாதிரியே கொடுத்துட்டு நான் போகணும். அதனால என்ன அர்த்தம்? இருக்கிற வரைக்கும் என்னது போலவே வச்சுக்கணும், ஆனால் என்னது அல்ல. இது புரியுதா உங்களுக்கு? அதுக்கு பேர் தானே போக்கியம். இதை நல்லா மனதில் வச்சுக்குங்க. இந்த உடம்பு தானே இந்த இருபத்தி நாலும். இப்போ படிச்சோம்ல, இது கை காலு கண்ணு காது மூக்கு வாய் அந்த கரணம் இதெல்லாம் சேர்ந்து என்ன பேரு? போக்கியத்துக்கான கருவின்னு பேர். அப்ப அந்த உசுர் என்கிற பொருள் இந்த கூட்டுக்குள்ள வந்து என்ன பண்ணிருக்குது? போக்கியத்துக்கு இருக்குது. மறந்துடக்கூடாது. இந்த வீட்டை நீங்க என்ன பண்ணலாம், நல்லா சோப் போட்டு கழுவிக்கலாம், ஷாம்பு போட்டு தேய்ச்சிக்கலாம், இல்லைங்களா? வகை வகையாக அழகுபடுத்தி கொள்ளலாம், தப்பு இல்லை. ஆனா இது உங்களுக்கு சொந்தமானது அல்ல. ஏன்? ஒரு நாள் சாமி கும்பிட்டு விட்டுட்டு போயிடும். தரமாட்டேன்னு சொன்னீங்கன்னா புல்டோசர் கொண்டு இடிக்கிற மாதிரி தான். காலன் வந்து நின்று என்ன பண்ணுவான், நீ கொடுக்குற மாதிரி தெரியல நானே எடுத்துக்கிறேன்னு எடுத்துட்டு போயிடுவான். அப்ப என்ன தெரிகிறதுன்னு பாருங்க. உடம்புக்கு பெயர் போக்கிய காண்டம். அப்ப நாம என்னங்க எல்லாரும் எங்க இருக்கிறோம்? சொந்த வீட்லயா இருக்கிறோம்? இல்லைங்க, போக்கியத்துக்கு தாங்க இருக்கிறோம். இந்த உசிரே போக்கியத்துல தான் இருக்குது. நாம இருக்கிறது உடம்பு சொந்த வீட்டுல இருக்குது. ஏ உங்க வீடு எங்க இருக்குது? அங்க இருக்குதுங்க. அது சொந்த வீடா? ஆமாங்க, வீடு சொந்தம் தான். அந்த வீடு சொந்தம் தான், ஆனா இந்த கூடு சொந்தம் இல்லையா? இது என்ன வித்தை பாருங்களேன். இப்படிப்பட்ட வித்தையான உலகத்துல தாங்க சிக்கி கிடக்கிறோம். என்னதுதான், ஆனா என்னது இல்லை. இது இதை நீங்க புரிஞ்சிட்டாவே என்ன தெரிஞ்சுக்கலாம், இந்த உடம்பு நாம் பேணி பாதுகாப்பதற்கு உரிமை உடையவர்கள். ஆனால் உடம்புக்கு நானே சொந்தம் என்று உரிமை கொண்டாடுகிற ரைட்ஸ் நமக்கு கொடுக்கப்படல். அதை நினைவு வைத்துக் கொள்ளும். எனவே இந்த உடம்பு நாம இருக்கிற வரைக்கும், எது வரைக்கும் இந்த இயந்திர க ஒப்பந்தம் எழுதப்பட்ட கையெழுத்து இருக்கு பாருங்க, அது பத்திரத்துல தெரியுது, நம்ம கொடுத்த பத்திரம் தெரியல. ஏன்? அவர் வச்சுக்கிட்டார் கையில, இந்த கூட்டுல இத்தனை நாளைக்கு இருன்னு வச்சிருக்கிறார். அந்த நாள் வர வரைக்கும் கம்முன்னு விட்டுருவாரு. அந்த நாள் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாரு? தம்பி வீட்டை காலி, நோட்டீஸ் எல்லாம் கொடுக்க மாட்டார், காலியே பண்ணிடுவாரு. வேலை முடிஞ்சு போச்சா? ஸோ நாம எல்லாரும் ஒரு நாளைக்கு இந்த கூட்டை விட்டுட்டு போய்த்தாங்க ஆகணும். மறந்துடவே மறந்துடாதீங்க. அப்ப என்ன ஆகும்னு கேட்டா ஒருத்தரும் கூட வர மாட்டாங்க. உற்றார் யார் உளர் உயிர் கொண்டு போம் பொழுது குற்றாலத்துறை கூத்தன் நல்லால் நமக்கு உற்றார் யாருளர். எந்த தாயும் வரமாட்டாங்க, எந்த தந்தையும் வரமாட்டாங்க, எந்த நண்பரும் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. எத்தாயர் எத்தந்தை எச்சுற்றத்தார் எம்மாடு சும்மாடுதான். அதனால இருக்கும்போதே துணையா வரவனை புடிச்சு வச்சுக்கணும். சாமி நீ ஒருத்தந்தாயா நான் போகும்போது கூட வருவேன். ஏன் போன பிறகு துணையா கூப்பிடலாம் நினைச்சுக்காதீங்க. இருக்கும்போதே துணையை தேடி வச்சா தானே போகும்போது வரும். இருக்கிற வரைக்கும் ஆகாத ஆளையெல்லாம் சொந்தம் சொந்தம்னு வச்சுக்கிட்டு தேமிச்சு வச்சுக்கிட்டு பாதுகாத்து வச்சுக்கிட்டு ஆகிற ஆளை விட்டு வச்சுட்டோமே, கண்டுக்காமையே விட்டுட்டோம். அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு துணை இறைவன் தான். அவருக்காக நாம் என்ன பண்றோம்? அவரை பற்றி கொள்வதற்குத்தான் இந்த பிறப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாழ்க்கையில போனா போகுதுன்னு, எது போனா போகுதுன்னு சொல்லி உடம்புக்கு கொஞ்சம் சாப்பாட்டை போட்டு நம்ம கூட இருக்கவங்களுக்கும் கூட அப்படி நேர்ந்து கலந்து அப்படி கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மொத்தத்துல வந்த வேலை என்னன்னா அவனை பற்றுகிற வேலைக்கு தான் வந்திருக்கிறோமே ஒழிய நாம வேற வேலைக்கு வரல. அதை உணர்த்துவதுதான் இந்த ஞான சாத்திரங்கள்.